அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ் தாலாவுக்கு அனைத்து புகழும். நமது தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய உற்றார் உறவினர்கள் நல்லவர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக என்று கூறி என் உரையை ஆரம்பிக்கின்றேன். இங்கு காலித் பின் வலீத் அங்கு இஸ்லாமிய நற்பணி மன்றத்தின் சார்பாக நடைபெறும் இலவச சுன்னத் என்னும் கத்னா நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள நம்மை கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நம்முடைய ஊர் பள்ளிவாசல்களின் இமாம்களே, உலமா பெருமக்களே மற்றும் இதனால் காலித் பின் வலீத் மன்றத்தின் நிர்வாகிகளே, இந்த நிகழ்வில் பங்கு பெற வருகை புரிந்துள்ள குழந்தைகளின் அன்புக்குரிய பெற்றோர்கள், அன்புக்குரிய தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், பிள்ளை செல்வர்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் தாலா நம்மை உலகில் படைத்து பரிபாலித்து வருவது மட்டுமில்லாமல் தன்னுடைய அருமறையான திருக்குர்ஆன் மூலமாகவும் நபிகள் கண்மணி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளின்படியும் நாம் இந்த உலகில் நல்ல மனதுடனும் நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல சுன்னத்தான முறையில் வாழ்வதற்கு வாழ்ந்து உண்மை மறுமையிலும் நாம் நன்மைகளை அடைவதற்கு பல்வேறு வழிகளை காட்டியுள்ளான். அது மிகவும் முக்கியமான சுன்னத்தாக இந்த கத்னா என்னும் சுன்னத்துக்கு வருவதை நாம் அறிவோம். அதை நமது இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் மற்றவர்கள் எல்லாம் சகோதர சமுதாய சேர்ந்தவர்களுக்கும் இதை பல ஆரோக்கியமாகவும் பல உடல் உபாதைகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கும் இதை சிபாரிசு செய்கிறார்கள் என்றால் இதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பது ஒன்றும் நாம் சொல்லி சொல்ல வேண்டியதில்லை. இது இதை இந்த இந்த சுன்னத்தை கத்னாவை செய்ய முடியாமல் வசதி வாய்ப்பற்ற குழந்தைகள் பெற்றோர்களுக்கு குழந்தைகளுக்காக இதை ஏற்பாடு செய்த காலித் பின் வலீத் அவர்கள் நற்பணி மன்றத்தார்களுக்கும் பெரும் பாராட்டத்திற்கும் பெரும் பாராட்டுக்கும் அது உரியவர்கள். அவர்களுடைய இந்த செயலை அவர்களை அல்லா தாலா பொருந்திக் கொண்டு அவர்களுக்கும் இதில் பங்கு பெறும் குழந்தைகளின் அனைவருக்கும் அல்லா தாலா எல்லா ஹைர் பரக்கத்துகளையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஏற்பாடு இந்த விழாவை ஏற்பாடு செய்த காலித் பின் வலீத் அவர்களுக்கும் அந்த உலமா பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.